தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல இவர் போட்டி போடுறதுக்கு வேட்பாளர் அறிவித்த காலத்திலிருந்து எனக்கு cpr கூட நெருக்கம். ஜனசங்கத்தில் இருந்தேன்னு அவர் எனக்கு பேட்டியில் சொல்லிட்டார். ஆனால் அதுக்கு எதிராக அந்த rss குரூப்லயே அதே பாஜகல இவர் ஜனசங்கம்னு சொல்றதெல்லாமே பொய் அப்படின்னு சொன்னதை கூட நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஓஹோ. என்ன?
அந்த காலகட்டத்தில் மிசா நாராயண் ஒருத்தர் தான் கோயம்புத்தூர்ல முதன் முறையா பாஜக வேட்பாளராக போட்டி போட்டு முதல்ல ஒரு இருபத்தி எட்டாயிரம் ஓட்டுகளை வாங்குறாரு. அதுக்கு அடுத்த தேர்தலில் ஐம்பதனாயிரம் ஓட்டு வாங்குறாரு. மிசா நாராயணன் ஒரு வருஷம் மூணு மாசம் ஜெயிலில் இருந்த ஒரு மிசா காலத்துல, உண்மையை சொல்லப்போனா மிசா காலத்துல இருந்த bjp யில கோயம்புத்தூர்ல முக்கியமான பர்சனாலிட்டி அவர் தான். அப்படிப்பட்டவர் தன்னுடைய தன்னோட சொத்தை பூரா இழந்து ஒரு சின்ன மெஸ் நடத்திட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் மிசா நாராயணுக்கு சீட்டு மறுத்து தொண்ணூத்தி எட்டுல வந்து cpr கொடுக்கப்படுது. cpr வந்து ஒரு பனியன் கம்பெனி முதலாளி, சாயப்பட்டறை அதிபர். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது பேச இருக்கும் சப்ஜெக்ட் cp radhakrishnan துணை ஜனாதிபதி வேட்பாளராக nda கூட்டணியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த cp radhakrishnan யார், அவருக்கு அரசியல் பின்னணி என்ன, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தமிழராக புறப்படும் அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ்கள் எல்லாமே தமிழர் என்கிற காரணத்தினால இவருக்கே ஓட்டளிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வலுத்துக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு சரியானதாக இருக்கும்? இன்னொரு தமிழரை இந்தியா கூட்டணி இறக்குற பட்சத்தில் அந்த தமிழரா இந்த தமிழரான்னு வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழர் வேட்பாளராக ஒருத்தரை துணை ஜனாதிபதியை அறிவித்து இவரை சிபிஆரை தேர்ந்தெடுக்கிறதன் மூலமாக தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கான ஓட்டு அப்படியே குவிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரம் போயிட்டுருக்கு. அதனால் எதிரணிகள், அதாவது திமுக கூட்டணியை பயந்து நடுங்கிட்டு இருக்கிற மாதிரியா ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இந்த விஷயத்தில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி cp radhakrishnan யாருன்னு ஆரம்பித்து இப்படி ஓட்டுக்களை கூச்சிருவாரா வரக்கூடிய தேர்தலில்ங்கிற வரைக்கும் நம்ம நண்பர் பத்திரிகையாளர் எழுத்தாளர் கணேஷ் அவர்களோட உங்களுக்காக உரையாட போகிறேன். வணக்கங்க கணேஷ் சார்.
வணக்கம்.
சொல்லுங்கள், இந்த துணை ஜனாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பாஜகவுக்கு இது ஒரு பின்னடைவா இல்லை முன்னேறுவா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போக வேண்டியது. ஏன்னா ஏற்கனவே ஒரு துணை ஜனாதிபதி இருந்தவரை ரிசைன் பண்ண வச்சு அதுக்கப்புறம் இவரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறத ஒரு பெரிய பின்னடைவாக தான் நான் பார்க்குறேன். அந்த கட்சிக்குள்ளே என்னமோ நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் rss க்குள்ளே ஒரு பெரிய பூகம்பம் நடத்திட்டு இருக்கிற மாதிரி தான் தோணுது. இந்த சூழ்நிலையில் cp radhakrishnan வெற்றி தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்துருமா? இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கட்சிக்காரங்கிட்ட பேசின வரைக்கும் பத்திரிகையில் வந்த செய்திகள் அடிப்படையிலையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், rss உடைய தேர்வு cp radhakrishnan அதான் நமக்கு சொல்லப்பட்ட விஷயமா இருக்கு.
தகவல்
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அது மோடியுடைய சாய்ஸாக இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. மோடியுடைய சாய்ஸாக இருந்தால் வேற மாதிரி இருந்துக்கலாம்.
இருக்கும். ம்
அடிபட்ட பெயர்கள் எல்லாமே rss உடைய பின்னணியில் இருந்தவங்களா தான் இருந்தாங்க. இதுக்கு அந்த சேஷாத்திரி சாரின்னு ஒருத்தருடைய பெயர் அடிபட்டுச்சு.
ம் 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 ம்
அவர் முழுக்க முழுக்க rss உடைய முகமாக தான் அவர் இருக்கார்.
ம் ம்
அது மாதிரி சிபி ராதாகிருஷ்ணனும் rss உடைய முகமாக தான் அடையாளம் காட்டப்படுறது. அதனால் rss உடைய சாய்ஸ் முன்னாடி வந்திருக்கு அப்படிங்கிறது தான். சிபி ராதாகிருஷ்ணனை பற்றி எனக்கு தெரிந்ததோட உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்குங்கிறது ஒன்று.
இல்லை, அதை பிறகு பேசுவோம். முதல்ல இந்த பழைய துணை ஜனாதிபதி ரிசைன் பண்ணார்ல, அவரை கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை இதை ஏன் இல்லை இதை ஏன் சொன்னேன்னா, ஒரு இரண்டு நாட்களாக அறிவிக்கப்பட்டதுலேருந்து எங்கே யாரை பார்த்தாலும் நான் அவர் கூட ரொம்ப நெருக்கமாக நின்றுருக்கேன்.
ஆ ம்
அன்னபூர்ணால ஒருத்தர் சொல்றாரு, இந்த டேபிளில் என் முன்னாடி உட்காந்து சாப்பிட்டாரு அவரு. அவர் அன்னபூர்ணாக்கு வந்தாரா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது, ஆனால் சொல்றாரு அவரு.
ம் அப்படி புலகாங்கிதப்பட்டு சொல்லுவாங்க.
இப்படி ஒரு இரண்டு நாட்களாக கோயம்புத்தூருக்குள்ள இப்படி ஓடுது.
ம் ஆமாம்.
இப்போ நீங்க கூட சொன்னீங்க, அதாவது ஒருவேளை இரண்டு தமிழர்களா இருந்தா அப்படின்னா ஒருவேளை திருச்சிக்காரரை போட்டாங்கன்னா
ஆ நான் இன்னும் கற்பனை பண்ணி பார்த்தேன். அவங்க சித்தப்பா ஒருத்தர் காங்கிரஸ்காரர் இருக்கார், மூணு தடவை கோயம்புத்தூர்ல எம்பியா இருந்தவர், C K Kuppusamy.
C K C K Kuppusamy.
அவர் நேத்த பேட்டி எடுத்து போட்டேன்.
ஆ
அவர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு அளிக்கணும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ஆ
ஒருவேளை அவரையவே வந்து காங்கிரஸ் வேட்பாளராக எதிர் nda இந்தியா கூட்டணியில் நிறுத்திட்டாங்கன்னா அவருக்கு வயசு தொண்ணூத்தஞ்சாயிருச்சு. ஒருவேளை எண்பதா இருந்தால் நிறுத்திருக்கலாம். தொண்ணூத்தஞ்சு வயசுல அவரை போய் அந்த தொந்தரவு பண்ணக்கூடாது, அந்த கேள்வி கேட்கறது கூட அபத்தம்னு நான் தப்பிச்சு வந்துட்டேன். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அவரையே சித்தப்பா போட்டிக்கு வருவாரான்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா தான் இருக்க மாட்டேன் தோணுச்சு.
சித்தப்பா தோற்ற தேர்தலுக்கு அடுத்த தேர்தலில் இவர் எம்பி ஆகுறாரு, அவங்க குடும்பத்திலேருந்து இவர் வர்றாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால அவர் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் துணை ஜனாதிபதி ஆகுறாங்கிற மகிழ்ச்சியில இதை வந்து அவர் சொல்லலாம்.
மகிழ்ச்சி. ம்
ஆனால் துணை ஜனாதிபதி தேர்தல்ங்கிறது அரசியலான ஒரு போட்டி. இதுல வந்து இந்த அடையாளங்கள் எப்பவுமே இது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பாக இன்னைக்கு பாஜக இந்த அடையாளங்களை எப்பவுமே உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒண்ணு. உதாரணத்துக்கு வாரணாசியில மோடி நிற்கிறாரு, வாரணாசியில ஓட்டு கேட்கிறா bjp, குஜராத் மோடிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுமா? சொல்லாது. எங்கெங்க தங்களுக்கு எது தேவையோ அதெல்லாம் பண்ணிக்குவாங்க.
பண்ணிக்க பண்ணிக்க.
ஆனா இதுல என்னன்னா, இந்த தேர்தல் ஏன் வந்ததுங்கிறது ஒரு ஒண்ணு ஒண்ணு இருக்கு, இதுல ஒண்ணு இருக்கு.
ஓ, அதுதான் ரொம்ப முக்கியமான பார்ட்டு. நான் இதை சொ இன்னும் நல்லா சொல்லணும்னா, bjp யில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தவர்கிட்டவே பேசும்போது, சார் எங்களுக்கு வந்து மோடி மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்காரு, எங்கள் கட்சிக்குள்ளே பெரிய குழப்பம் நடந்துருக்கு, அதை விட rss ல அதிகமான குழப்பம் நடந்துட்டுருக்கு. இப்போ cp radhakrishnan அறிவித்ததை விட ஏற்கனவே இருந்த துணை ஜனாதிபதியை ஏன் ரிசைன் பண்ண வச்சாங்க, அவர் எங்கே வீட்டு காவலில் வச்சிருக்கிறாங்களா இல்லை கோர்ட்டு காவலில் வச்சிருக்காங்களான்னு தெரியல. இது எல்லாமே ஒரு மைனஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக, அதாவது கூட்டணி nda கூட்டணி அரசாங்கமாக இருக்கிறது இன்னொரு பின்னடைவு.
ஆமா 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 ஆமா.
இந்த மாதிரி பின்னடைவு வந்து இந்த cpr சரி கட்டுவாருன்னு நம்பிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு கூட சொன்னாங்க.
இல்ல, இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கடந்த பத்து ஆண்டுகளை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மோடி அமித்ஷா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் rss. மோடியாலும் அமித்ஷாவிலும் முன்னிறுத்தப்பட்டவர்கள் இல்லை முன்னுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப ரீசெண்டாக கட்சிக்கு வந்திருப்பாங்க, வேற கட்சியிலேருந்து வந்திருப்பாங்க, பல கட்சி மாறி வந்திருப்பாங்க. இவங்கள தான் அவங்க ரெண்டு பேரும் சாய்ஸாக எடுத்துக்கிட்டே வராங்க.
கரெக்ட்.
அநேகமாக ரொம்ப நாள் கழித்து ஒரு முக்கியமான பொறுப்புக்கு நீண்ட நாள் கட்சியில் இருந்தவரை இன்னைக்கு இவங்க தேர்வு பண்ணிருக்காங்க.
தமிழ் அப்படி அப்படின்னு யார்?
நான் சொல்றது நான் சொல்றது தொண்ணூற்றி எட்டுலேருந்துன்னு வச்சுக்கோங்க.
ஓ, தொண்ணூத்தெட்டுலேருந்து. ஏன்னா நீங்கள் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் எங்கேயாவது சொல்லி முடிச்சிடுறேன்.
அதுக்கு முன்னாடி
ஏன்னா cp radhakrishnan வந்து ஜனசங்கத்திலிருந்து பதினஞ்சு வயசு பதிமூணு வயசுலேயே சாகா பழகி வந்தவர் நல்ல ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படிதான் செய்தி ஓடிட்டு இருக்கு.
ஆனால் என்னுடைய பத்திரிகை அனுபவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இவர் போட்டி போடுறதுக்கு வேட்பாளர் அறிவித்த காலத்திலிருந்து எனக்கு cpr கூட நெருக்கம். cpr வந்து ஜனசங்கத்தில் இருந்தேன்னு அவர் எனக்கு பேட்டியில் சொல்லிட்டார். ஜனசங்கத்தில் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஈடுபாடு, அதில் தான் வந்தேன்னு தொண்ணூற்றேழில் தொண்ணூத்தெட்டில் கல்கியில் எனக்கு பேட்டிக்கே கொடுத்துருக்காரு. ஆனால் அதுக்கு எதிராக அந்த rss குரூப்லேயே அதே பாஜகவில் இவர் ஜனசங்கத்திலேயே இல்லை, ஜனதாதளில் தான் இருந்தார். ஜனதாதள்லேயும் கல்லூரி பருவத்துக்கு பின்னாடி தான் வந்தார்.
ஓ
அப்படிப்பட்டவர் ஜனசங்கம்னு சொல்றதெல்லாமே பொய் அப்படின்னு சொன்னதை கூட நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஓஹோ. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இந்த டிவியில யார் இந்த யார் இந்த cp radhakrishnan போடக்கூடிய அந்த
டிபேட்ல எல்லாம் ஓடிட்டு இருக்கிறது போடும்போது தொண்ணூத்தாறுல வந்து இவர் கட்சி சொத்தை வித்து கட்சியை காப்பாத்தினாருன்னு கூட ஒரு கதை சொல்றாங்க.
இல்லை, அது மட்டும் இல்லை, நான் நானே அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன். பதினாறு வயசுல அவர் வந்து rss ல இணைஞ்சாருன்னு வருது.
நீங்க அந்த அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழைய கட்சிக்காரங்க rss குரூப்ல யாருக்கிட்ட கேட்டாலும் கண்ணை மூடிட்டு சொல்லிடுவாங்க சிபிஆருக்கும் கட்சிக்கு சம்மந்தம். இங்க இருக்கிற அர்ஜுன் சம்பத் தான் டாப்ல இருந்தவர், இலா கணேசன் தான் டாப்ல இருந்தவர். ஏன் சொல்ல போனா அந்த காலகட்டத்தில் மிசா நாராயண் ஒருத்தர் தான் கோயம்புத்தூர்ல முதன் முறையா பாஜக வேட்பாளராக போட்டி போட்டு முதல்ல ஒரு இருபத்தி எட்டாயிரம் ஓட்டுகளை வாங்குறாரு. அதுக்கு அடுத்த தேர்தலில் ஐம்பதனாயிரம் ஓட்டு வாங்குறாரு. இந்த ஐம்பதனாயிரத்தி சொச்ச ஓட்டு வாங்கின அவரு சொந்தமா இருந்த வீட்டை எல்லாம் வித்து, மிசா நாராயணன் ஒரு வருஷம் மூணு மாசம் ஜெயிலில் இருந்த ஒரு மிசா காலத்துல, உண்மையை சொல்லப்போனால் மிசா காலத்துல இருந்த bjp யில் கோயம்புத்தூர்ல முக்கியமான பர்சனாலிட்டி அவர் தான். அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதை வித்துட்டு இந்த தேர்தலை போட்டியிட்டு தன்னோட சொத்தை பூரா இழந்து ஒரு சின்ன மெஸ்ஸு நடத்திட்டு இருந்தார் அவரும் அவர் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர். அந்த காலகட்டத்தில் மிசா நாராயணுக்கு சீட்டு மறுத்து தொண்ணூற்றி எட்டுல வந்து cpr கொடுக்கப்படுது. cpr வந்து ஒரு பனியன் கம்பெனி முதலாளி, சாயப்பட்டறை அதிபர். இப்படிப்பட்ட ஒரு தொழிலதிபருக்கு முதன் முறையா சீட்டு கொடுத்தது அப்பதான் பாஜகவில்
அப்பதான் இல்லை, அதான் இது அநேகமாக இது நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இந்த தேர்தல் ஏன் வந்தது அப்படிங்கிறதுல உங்களுக்கு வந்து காலையில சபை நடவடிக்கை நடத்துறாரு.
ம் வந்தது அப்படின்னு.
அவர் துணை ஜனாதிபதிங்கிற மாநிலங்களவையுடைய தலைவரும் கூட சபாநாயகர் நடத்துறாரு.
துணை
திடீர்னு அந்த அவை நேரம் முடிஞ்ச உடனே அவர் பதவி விட்டு விலகிறதா அறிவிக்கிறார். என்னன்னு தெரியல. அது ஒண்ணு. ஏன் அறிவிச்சார்? அவர் உடல்நிலை காரணம்னு சொல்றாரு அவரு. ஆனா அங்க பல்வேறு குழப்பங்கள் நடந்ததை அந்த நிகழ்வுகள் காட்டுது. ஒண்ணு. அதையெல்லாம் தாண்டி ஒரு துணை ஜனாதிபதியாக இருந்தவர் பதவியை விட்டு விலகின பிறகு ஆளை காணும். ஆளை காணும்னா ஆமா, ஆளை காணும்னா பொது வெளியில அவர் எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இப்போ வரைக்கும் காணோம்.
ஏன்னா நாடாளுமன்றத்துல இல்ல நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் அதை எழுப்புறாங்க, எங்க போனார் அவரு அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க, கேட்குறாங்க.
மீடியாக்கள் மைக்கை தூக்கிட்டு தெரியுது இப்போ தேடிட்டு. ம் ம் எடுப்பாங்க.
அப்ப ஒருவேளை எப்படி இருக்கலாம் அப்படின்னா, தேர்தல் முடிஞ்சு புதிய துணை ஜனாதிபதி வர்ற வரைக்கும் நீங்க வெளியில வராதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கலாம், இருக்கலாம் இருக்கலாம் அப்படிதான் இருக்கும்னா.
சரி, இருக்கலாம் இருக்கலாம், நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு.
ஏன்னா ஒரு பெரிய துணை ஜனாதிபதியாக இருந்தவரை மிரட்ட முடியுமாலாம் நான் எதிர்பார்க்கல. நான் இப்படி இருக்கலாம் ஒருவேளை. ஆனா என்னன்னா, நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்ன மாதிரி இந்த மோடி அமித்ஷாவால் முன்னிறுத்தப்படுபவர்கள் எல்லாருமே கட்சி மாறி வந்தவங்க அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன் நான். அதுதான் ஜெகதீப் தங்கர்.
ஓ
அவர் வந்து ஜனதாதளம், காங்கிரஸ், மூணாவது கட்சி.
ஓ அவர் ஜனதா தளத்திலிருந்து வந்தவர். ஓ ம் ம் ம்
ஆமா ஆமா ஆமா. நீங்க இன்னும் சொல்ல போனா ராஜஸ்தான்ல காங்கிரஸ்க்கு அடுத்த இடத்துல ஜனதாதளம் தான் இருந்தது, மூணாவது தான் bjp.
ம் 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 ம்
அங்க அந்த ஜனதாதளத்தை உடைச்சு அந்த ஜனதாதளத்தையே தனக்குள்ள இழுத்துக்கிட்ட bjp இன்னைக்கு அங்க பிரதான கட்சியா இருக்கு, இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. அன்னைக்கு அந்த ஈர்ப்பதற்கு உதவியா நின்னது ஜெகதீப் தங்கர். அவர் அப்புறம் அவர் அங்கிருந்து அப்புறம் காங்கிரஸுக்கு போனாரு, bjp க்கு வந்தாரு, இப்போ பெரிய பொறுப்புக்கு வந்தார், அது வேற.
ஓ ஆ ஆ
ஆனா அந்த மாதிரி ஆட்களை தான் அவங்க ரெண்டு பேரும் ப்ரொமோட் பண்றது.
அமித்ஷாவும் மோடியும்.
நீங்க பாத்தீங்கன்னா அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் அவர் காங்கிரஸ்ல இருந்து, அதான் அவர் மேலதான் அந்த சீட்டு கம்பெனி நடத்தி மோசடி பண்ணதுல பெரிய குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கிறாங்க bjp.
ம்
அவர் அடுத்த வருஷமே அங்கேருந்து கட்சியை விட்டு விலகி bjp யில் சேர்றாரு, அமைச்சராகிறாரு, இப்போ முதலமைச்சர் ஆகிறாரு.
ம் ம் ம்
இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் வந்து அஸ்ஸாம் கண பரிஷத்துலேருந்து வந்தவர். அது மாதிரி திரிபுரா முதலமைச்சராக இருந்தவர். இப்படி நீங்க மேற்கு வங்கத்துல சுவேந்து அதிகாரி பிரதான எதிர்கட்சி தலைவர், இவர் இவங்க இவங்க எல்லாருமே மோடியாலையும் அமித்ஷாவாலையும் முன்னிறுத்தப்படுறவங்க.
ஓஹோ,
அங்கதான் இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அதை தாண்டி rss உடைய தேர்வாக cp radhakrishnan வந்திருக்காருன்னு ஒரு
பேச்சு இருக்கு,
பேச்சு இருக்கு இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில இதுதான். இப்ப இந்த துணை ஜனாதிபதி அப்படின்னா ஏன் ஜெக்தீப் தங்கர் வெளியே போகணும், ஏன் cp radhakrishnan உள்ள வரணும் அப்படின்னா, ஜனாதிபதியை விட இவங்களுக்கு துணை ஜனாதிபதியுடைய தேவை அதிகமா இருக்கு.
போகணும். ம் ம் ஓஹோ,
ஏன்னா மாநிலங்களவையுடைய சபாநாயகர்.
நடத்தணும். ம்
அப்ப அங்க வந்து ஒரு பிரச்சனை இருக்கு பாஜகவுக்கு.
கரெக்ட்.
அதை ஜெகதீப் தங்கரை வச்சு நடத்த முடியாதுங்கிற நிலைமைக்கு போகும்போது தான் அவரை வெளியேற்றுறாங்க.
இப்போ இவர் உள்ளே போகணும். இப்போ இவர் அதுக்கு பொறுத்து
இப்போ பொருத்தமானவராக இருப்பார் நம்புதா?
இல்லை. ஏற்கனவே இப்போ ஆளுநராக இருக்கும்போதெல்லாம் அரசியல் பேசினவர்,
ஆமாம் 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 ஆமாம்.
அரசியல் பேசணும்.
ஆளுநராக
இன்னொன்று நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். நீங்கள் ஒரு நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு திருமண நிகழ்வு.
ம்
அதில் வந்து என்ன சொல்கிறார், வெற்றி தளபதி அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறாரு.
ஸ்டாலினை வந்து வெற்றி தளபதின்னு பேசணும், அது பேசி ஏற்ப இதாச்சு, சர்ச்சையாச்சு. அதெல்லாம் நாங்களே செய்தி எழுதியிருக்கோம்.
அது மட்டும் இல்லை, அவங்கெல்லாம் வந்து வாரிசு அரசியல் நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிக்குவாங்க. அவரே அதில் என்ன சொல்றாருன்னா, கருணாநிதிக்கு அடுத்து யார் என்றால் ஸ்டாலின் ஆ அப்படின்னு சொல்றாரு அவரே.
மிஸ்டர் மு க ஸ்டாலின் தான் வெற்றி தளபதின்னு சொல்கிறார்.
அதை வந்து அவர் வந்து கோபமாலாம் சொல்லலை, ரொம்ப மகிழ்ச்சியா.
ரொம்ப மகிழ்ச்சியாக திமுக காரரை விடவே அதிகமாக ஒரு குரலை உயர்த்தி ஒலிக்கிறார்.
அதனால அவர் வந்து இவங்களுக்கு ரொம்பவே உதவியா இருப்பார். அது மட்டும் இல்லாமல் R S S உடைய சாய்ஸாகவும் அவர் இருக்கார். அப்ப மாநிலங்களவையை நடத்துறதுல ஒரு தேவை இருக்கிறத ஒட்டி தான் அவர் வர்றார். அப்ப இதை நம்ம கூடுதல் அபாயமா பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப மாநிலங்களவையில இவரை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு.
பண்ண போகிறாங்க. ரொம்ப முக்கியமான பார்வை.
ஏன்னா உங்களுக்கு வந்து நீதிபதி வர்மாவை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை எதிர்கட்சிகள் கொண்டு வர்றாங்க. இவர் அந்த தீர்மானத்தை ஏத்துக்கிறார்.
ம் சரி.
இதுல என்ன ஆகும்னா, இந்த வர்மாவுடைய தீர்மானத்துக்கு எதிராகவும் பாஜக ஓட்டு போட முடியாது.
ம் ம் ம்
ஆதரிச்சு ஓட்டு போடுறதுலையும் தயக்கம் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஆளு, ஆதரிச்சு ஓட்டு போட முடியாது. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த தீர்மானத்தை ஏத்துக்கிறது எங்க மக்களவையில், ராஜ்யசபால வேண்டாம் வேண்டான்றது இங்க தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டு குழு போடுவாங்க.
வேண்டான்றது. ம்
இதுக்குள்ள அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார் அந்த வர்மா. இது இதுக்காக தான் அவங்க வந்து மெதுவாக போயிட்டே இருக்காங்க. அதனால இதையெல்லாம் சரின்னு சொல்வதற்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அது ஒரு பக்கா bjp அங்கே தேவைப்படுறதுனால இப்போ இவருடைய தேவை அங்கே வந்திருக்கு.
ஓ
இன்னொன்று, எம்பியாக இருந்திருக்காரு, கவர்னராக அநேகமாக மூன்று மாநிலங்களுக்கு கவர்னராக இருந்திருக்காரு.
மூன்று ஆ துணைநிலை ஆளுநர் வேறு இருந்திருக்காரு தனியாக.
மூன்று மாநிலங்கள் துணை, அது வேற, புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராகவும் இருந்திருக்காரு.
புதுச்சேரி ஒன்று, தெலங்கானா ஒன்று.
இவ்வளோ இவ்வளவு ஜார்க்கண்டு, தெலுங்கானா, மகாராஷ்டிரா இவ்வளவு அனுபவம் உள்ளவர் அவங்க.
புது
இன்னொன்று, மாநிலங்களவையில் தலைவராக உட்கார வைக்கும்போது மற்ற கட்சிக்காரங்களும் ரொம்ப சாதாரணமாக அணுக மாட்டாங்க.
தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இவரை வந்து ஒரு முக்கியமான நபராக தான் அணுகுவாங்க. அப்போ அவர் தேவைப்படுறார் அங்கே. உங்களுக்கு இப்போ என்ன, நீங்கள் இப்போ மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கும்போதும் சரி, ஜார்க்கண்ட் கவர்னராக இருக்கும்போதும் சரி, அரசியல் பேசினவர். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்தார்னா தமிழ்நாட்டு அரசியல் பேசுவார், திமுக எதிராக கருத்து சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா தமிழ்நாட்டு அரசியல் பேசுவார்.
இவரை விட பொருத்தமான ஆள் அவங்களுக்கு மாநிலங்களவையில் வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால ஜெக்தீப் தங்கர் வேண்டாம், cp radhakrishnan வேணுங்கிற நிலைமை உருவாயிருக்கு.
ஓ வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தமிழர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஓட்டு போடணும்னு சொல்லி அவரோட சித்தப்பா மூத்த காங்கிரஸ்காரர் சி கே குப்புசாமியே பேட்டி கொடுக்குறாரு. இத்தனைக்கு அவருக்கு பின்னாடி வந்து ராஜீவ்காந்தி படமும் சோனியா காந்தி படம், ராகுல் காந்தி படம் எல்லாத்தையும் வச்சுட்டு தான் பேட்டி கொடுக்குறாரு.
இது காங்கிரஸ்லேருந்தே ஒருத்தர் இப்படி குரல் கொடுக்கும்போது தமிழர்கள் தமிழருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சரியான தகுதியான நபர் தானா cpr அப்படின்னு நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் வந்து தமிழருங்கிறதுக்காக ஓட்டு போட சொல்லலை, அண்ணன் பையங்கிறதுக்காக ஓட்டு போட சொல்கிறார், அவ்வளோதான்.
ம் அண்ணன் பையங்கிறதுக்காக. ம்
அது ஒன்றும் ஒரு தமிழருங்கிறதுக்காகவோ இல்லை இல்லை ஈவன் அந்த சொந்த சாதிங்கிறதுக்காகலாம் தாண்டி அவர் வந்து தன்னுடைய அண்ணன் பையன் நிற்கிறாரு, அதனால ஓட்டு போட சொல்கிறாரு.
ம்
அது வேற. அது
அது அவருடைய வயசு, அவருடைய இதெல்லாம் வச்சு பார்க்கணும்.
ஆமாம். இன்னொன்று, அவருக்கு அரசியலில் அவருக்கு வேறு எதுவும் இல்லை.
அதே உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறோம்.
தொண்ணூத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ம் ம் ம்
அநேகமாக தொண்ணூற்றி ஒன்று தான் அவருக்கு கடைசி தேர்தல் நான் நினைக்கிறேன். நான்
ம் மூணு தடவை எம்பி, மூணு தடவை இந்திரா காந்தி இருந்தபோது எம்பி, ராஜீவ் காந்தி இருந்தபோது எம்பி.
அவருடைய தேவைங்கிறதெல்லாம் வேற.
தேவையில்லை. ம் ஆனால் ம் ம் ம்
இன்னொன்று, த தமிழருங்கிற அடையாளம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இந்த அடையாளமே முதல்ல தப்பு. இந்திய நாடே, இந்திய நாட்டு அரசியலமைப்பு சட்டமே கட்சி ரீதியான நாடாளுமன்ற ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்டது. அரசியல்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இது மட்டும்தான். இந்த உறவு, பிரதேசம், இந்த மொழி இதெல்லாம் இல்லை, கட்சி சார்ந்து. அப்போ ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறவங்க, இப்போ நீங்கள் சாதாரண மக்கள்கிட்ட வேணால் நீங்கள் போய் கூட சொல்லலாம் நம்மால் நிற்கிறார் அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு கட்சி சார்ந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் ஓட்டு போகிற இடத்துல அவர் தமிழர் அதனால் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற சொல்கிறதே கூட சரியானதாகவும் இருக்காது அந்த அடையாளத்தோட. அவர் வந்து இப்போ நீங்கள் இந்த இப்போ யார் நின்னாலும் சரி, இந்த பக்கம் இந்த பக்கம் யார் செஞ்சாலும்
ம் இல்லை, இப்போ எதிரணியில் வந்து தமிழரைவே ஒருத்தர் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை சொல்கிறாங்க, அடுத்தது திருச்சி சிவாவை சொல்கிறாங்க. இப்போ அந்த ஒரு இது ஒன்று ஓடிட்டு இருக்குது. இப்போ இதில் யாருன்னா எப்படி இருந்தாலும் nda கூட்டணியில் நிற்கிற ராதாகிருஷ்ணன் ஜெயிக்க போகிறாரு, திமுக இது இவங்க காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தோக்க போகிறாரு, அதில் ஒருத்தர் பலி கொடுக்கணும் அப்படின்னு ஆள் தேடுற மாதிரியான ஒரு தன்மை தெரியுது.
தோக்க போகிறாரு. இல்லை, நீங்கள் வந்து
அதுக்கெல்லாம் அண்ணாதுரை, மயில்சாமி அண்ணாதுரை மாதிரியான முதிர்ச்சியான ஆட்கள் எல்லாம் ஒத்துக்கவும் மாட்டாங்க.
நான் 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 வந்து அப்துல் கலாமையே நான் அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் கட்சி சார்ந்து அப்படின்னு சொன்னால் அவர் அன்னைக்கு பாஜக, காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சியெல்லாம் சேர்ந்து நிறுத்தினா, இந்த அரசியல் கட்சியெல்லாம் சேர்ந்து நிறுத்தினா ஒருத்தர் பொதுவான வேட்பாளர்.
ஆமாம், பொதுவான வேட்பாளர்.
அப்போ அவருக்கு எதிரான, அவங்களுக்கு சார்ந்து நிற்கக்கூடிய அரசியலுக்கு எதிரானவர்கள் அன்னைக்கு தேர்தலில் போட்டிக்கிட்டாங்க. நீங்கள் அநேகமாக நீங்கள் அப்துல் கலாமை நானும் குறைச்சி மதிப்பிடலை. அநேகமாக இந்திய வரலாற்றில் இந்த போ போ வெற்றி பெற்ற வேட்பாளரும் தோல்வியடைந்த வேட்பாளரும் இவ்வளவு மிகச்சிறந்த தகுதி வாய்ந்த வேட்பாளராக வேற எந்த தேர்தலுமே இருந்திருக்காது.
ம் ம்
ஏன்னா அப்துல் கலாம் எதிர்த்து போட்டியது லட்சுமி சேகர், சுபாஷ் சந்திரபோஸுடைய இந்திய தேசிய இராணுவத்தில் கேப்டனாக இருந்தவங்க, பெண்கள் படைப்பிரிவுடைய தலைவியாக இருந்தவங்க, சாகுற வரைக்கும் கான்பூரில் ஒரு கிளினிக்கு இலவசமாக எல்லாருக்கும் எந்த கட்டணமும் வாங்காமல் மருத்துவம் பார்த்துட்டு இருந்து இந்த மாதிரி நமக்கு யாரும் கிடச்சிக்க மாட்டாங்க, அது வேறு.
பேச்சு. ம் மருத்துவமனை நடத்திட்டு இருந்தவங்க. ம் ம்
இந்த அடையாளம் சார்ந்துன்னு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தல் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தலில் வெங்கையா நாயுடு நிற்கிறாரு, இந்த பக்கம் கோபாலகிருஷ்ண காந்தி நிற்கிறார். கோபாலகிருஷ்ண காந்தி ராஜாஜியுடைய பேரன், இன்னொரு பக்கம் காந்தியுடைய பேரன், இங்கே ராஜாஜியுடைய பேரன் சென்னையில் வாழ்கிறார்.
ம் ம்
அவர் தமிழ்நாட்டுக்காரர். பொன் ராதாகிருஷ்ணன் எம்பி, அன்புமணி எம்பி, இவங்கெல்லாம் யாரும் இவர் தமிழருங்கிறக்காக இவருக்கு ஓட்டு போடல, வெங்கையா நாயுடுக்கு தான் ஓட்டு போட்டாங்க.
ம் ஓட்டு போட்டாங்க.
அதான் கரெக்டு. நான் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் வந்து தமிழருங்கிறனால கோபாலகிருஷ்ண காந்திக்கு ஓட்டு போடணும்னு நான் சொல்லலை.
தமிழருக்கு ஓட்டு போ
அவர் சார்ந்த கட்சி யாரை நிறுத்துதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறதுங்கிறது சரியான.
அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறோம்.
நீங்கள் தமிழருங்கிறக்காக ஓட்டு போட வேண்டியது இல்லை.
இந்த இந்த ஒரு இந்த ஒரு விவாதமே ஒரு இந்த மாதிரியான ஒரு பார்வையே ஒரு த சரியானது அல்லங்கிறத நம்ம.
ஆமாம், இது என்னன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய இடங்கள்ல அது தமிழர்களுக்கு எதிராகவும் பயன்படுது.
ம் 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 ம்
ஒரிசால அந்த ஐஏஎஸ் அதிகாரி பாண்டியன் ஓய்வு விருப்ப ஓய்வு பெற்று அரசியலில் குதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் உடனே அவருக்கு எதிராக என்ன பிரச்சாரம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கோயில் சா கஜானா சாவியே தமிழ்நாட்டுக்கு போகுதுங்கிறாங்க. அது ஏதோ அது தமிழ்நாடுங்கிறதே ஒரு ஏதோ கொல்லை கூட்டத்துடைய இடம் மாதிரி சித்தரிக்கிற ஒரு
அந்த அது ரொம்ப தெளிவாக டூ ஜியில் சித்தரிச்சாங்க.
இல்லை. இது இதுதான் நீங்கள் வந்து அப்போ அந்த அடையாளம்ங்கிறத எதிராகவும் பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து <clears throat> இப்போ அவங்களுக்கு தேவைப்படும் போது சாதகமாக பயன்படுத்துறது.
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து சாதகமாக பயன்படுத்தணுங்கிறக்காகத்தான் cpr நிறுத்தியிருக்காங்கன்னு ஒரு பேச்சு வருது.
நீங்கள் ஒன்றும் இல்லை, மோடி வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சிபிஆருக்கு தமிழருங்கனால ஓட்டு போடுங்கன்னு கேட்டாருன்னா அடுத்த தேர்தல் அப்போ அவர் வாரணாசியில் நின்னாருன்னா அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணலாம். அதானே?
இல்லை, அது எடுபடுமான்னு தெரியல அந்த ம் ஆனால் பிரச்சாரம் பண்ணலாம்.
இல்லை இல்லை அது வேற, அது வேற. இன்னைக்கு அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் வசதி, ஊடகங்கள் வலுவாக அவங்க பக்கம் நிற்கிது, சமூக வலைத்தளங்கள்லேயும் அவங்களுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அதனால இந்த மாதிரி பிரச்சாரங்களை ஈஸியாக கட்டவிழ்த்து விட முடியும்.
இல்லை, இது இது வந்து ஆனால் எனக்கு எப்படி தோணுதுன்னா, இது பிரச்சாரமாக சும்மா அப்படி மீடியாவுக்கான பிரச்சாரமாக தான் பயன்படுதே ஒழிய அவ்வளோ வலிமை வலிமை வாய்ந்த rss அல்லது அந்த பாஜக ஆட்சியாளர்களோ அதை வச்சு மையமாக வச்சு இதை அறிவிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அப்துல் கலாம் எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தார், ஒரு விஞ்ஞானி, ஏகோபித்த மக்கள் ஆதரவு பெற்றவர். அப்படிப்பட்ட மனிதர் தமிழர் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாரும் ஓட்டு போட்டாங்கன்னு அன்னைக்கு பேசுனாங்க. அவர் எந்த இடத்துல பெருசாக அரசியல் பேசினார்னு நம்ம பார்க்க முடியல. எந்த இடத்துலையுமே அவர் பாஜகவுக்கு அரசியல் பேசுன மாதிரி தெரியல. குழந்தைகளுக்குள்ளே போனார், ஸ்கூலுக்குள்ளே போனார், எல்லாருக்கும் அவர் மறைவு செய்தி வரைக்குமே அவர் வந்து இன்றைக்குமே வாழ்ந்துட்டு இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் காந்திக்கு அப்புறம் நேருவுக்கு அப்புறம் பேசப்படக்கூடிய தலைவராக அப்துல் கலாம் இருக்கார். அப்படிப்பட்ட அப்துல் கலாம் வந்து வேட்பாளராக வாஜ்பாய் கவர்மெண்ட் அன்னைக்கு நிறுத்தி இவரை வந்து ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்த பின்னாடி தமிழ்நாட்டில் ஆஹா ஒரு பெரிய ஒரு மகான ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படிங்கிறக்காக அதுக்கு பின்னாடி வந்த தேர்தல்களெல்லாம் பாஜகவுக்கு அமோகமாக தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி இருந்துட்ட மாதிரி இப்போ வந்து அது இல்லாத மாதிரியும் ஒரு போர் பார்த்தீங்கன்னா, அதோட அப்துல் கலாமோட ஒப்பிட்டீங்கன்னா cpr ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். பிப்ரவரி பதினாலில் குண்டு வெடிச்சிருது. கோயம்புத்தூரில் தொடர் குண்டுகள் வெடிக்குது. குண்டு நகரை வென்ற வேட்பாளர் அப்படின்னு இவருக்கு ஒரு அடைமொழி கொடுத்ததே நான் தான். வெடிகுண்டு வெடிச்சதுனால ஒரு நூற்றுக்கணக்கான ஜனங்க வந்து செத்து போனாங்க. அந்த ஆயிரக்கணக்கான பேர் வந்து கை கால் இழந்து காயம்பட்டு இதானவங்கெல்லாம் இருக்காங்க ஒரு ஆயிரக்கணக்கில். அதில் வந்து அவங்களுக்கு பெரிய பாதகம், அந்த குடும்பத்துக்கு பேரிழப்பு, சொத்துக்கள் சேத, கோடிக்கணக்கான சொத்து, இவ்வளவும் நடந்த பின்னாடி குண்டு நகை குண்டு வெடிச்சதுல ஒரு பலன் பெற்றவர் யாருன்னு பார்த்தா சிபி ராதாகிருஷ்ணன்கிற ஒருத்தர் எம்பி ஆனது தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு அன்னைக்கு இருந்த கலைஞரும் சரி, அன்னைக்கு இருந்த ஜெயலலிதாவும் சரி, அன்னைக்கு இருந்த வாஜ்பாயும் சரி, அன்னைக்கு இருந்த அத்வானியும் சரி ஒத்துக்குவாங்க. நான் போய் இவர் அடுத்த நாள் வந்து தேர்தலுக்கு வந்து எம்பியா ஜெயிக்க போறாரு, ஓட்டு எண்ணிக்கை நடக்க போகுது, ஒரு நாள் முன்னதாக இவர் வீட்டில் போய் பேட்டி எடுக்கிறேன். ஐயா நாளைக்கு நீங்கள் வந்து வெற்றி பெற போறீங்க, முன்கூட்டி எனக்கு பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் உண்மையிலேயே ஆடி போறாரு.